Sir, what's your opinion, sir? Madras High Court
Signal வீக்கா இருக்கும், அந்த முக்குல போய் பேசுங்க, நல்லா கிடைக்கும். Thank you, God bless you.
Sir,
We are, work, we are working in justice. We are working in justice.
Sir,
நீ பேசிட்டு இருக்கடா, பதிலுக்கு அவங்க பேசுறாங்க செக் பண்ணிடா டபரி தலையா.
Do you think party will be able to resume its campaign after this?
The justice and truth will come out. Thank you.
Hello brother, புரிஞ்சுக்கங்க, நான் தான் போன்ல பேசிட்டு இருக்கேன்ல.
டேய், போனே இல்லாம வெறும் வாயில எவ்வளவு நேரம் பேசிட்டு இருப்ப? போடா.
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஏன் இவங்களை தாவேக்காவோட விர்ச்சுவல் வாரிசுன்னு சொல்லி சொன்னாலே நம்ம தற்கொலையும் சொல்றோம் தெரியுமா?
உண்மையிலே ஜோக்கர் தான்.
இன்னைக்கு விசாரிச்ச ஜட்ஜையே போய் வந்து ஊப்பிங்கிறானுங்க, அவங்க கிட்ட போய் சண்டைக்கு வம்புழுக்கிறானுங்க.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்கு?
நீ கோர்ட்ல விசாரணைக்கு வந்தது சிபிஐக்கு மாத்தணும்னு நானுங்க. கோர்ட்டே சொல்லிடுச்சு, இந்த விசாரணையே இன்னும் முடிவு பண்ணல, அதுல வந்து திருப்தி இல்லாம நீங்க எப்படி சிபிஐ கேட்கலாம்னு சொல்லி ஒரு செருப்படி.
சிக்கிட்டான் சிக்கிட்டான் போல இருக்கு, பையன் சிக்கிட்டான்.
கோர்ட்டே கேட்டிருக்கு, ஏன் நீங்க வந்து இது காரணமான vijay மேல வழக்கு பதிவு செய்யல? வன்முறை தோன்ற மாதிரி ஆதவ் அர்ஜுனா போட ட்வீட்டுக்கும் அவர் மேல வழக்கு பதிவு போட சொல்லியிருக்கு. அந்த ரோடு ஆக்சிடென்ட் நடந்த அந்த பிரச்சார வாகனத்தையுமே பறிமுதல் பண்ண சொல்லி ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்காங்க.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா?
எத்தனையோ கோர்ட்ல போயிட்டு செருப்படி வாங்கிட்டு வந்துட்டு கீழே குப்புற விழுந்து மீசல மண்ணோட்டுல ரேஞ்சுக்கு சோசியல் மீடியா உட்காந்து கம்பி சுத்திட்டு இருக்கீங்களே.
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
அரசு தரப்பு உங்க மேல கடுமையான குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க. நீங்க டயத்துக்கு வரல, சமூக வலைதளத்துல பன்னிரெண்டு மணின்னு போட்டீங்க, வேண்டுமென்றே கூட்டத்தை கூப்பிட்டீங்க, தண்ணி கொடுக்கல, நீரிழப்பு ஏற்பட்டுச்சுன்னு. இதுக்கெல்லாம் என்ன பதில் நீங்க சொன்னீங்க?
எல்லாவற்றுக்கும் உரிய பதிலை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். எங்கள் தரப்பில் எடுத்து வைத்த வாதங்களுக்கு அவர்கள் அரசு தரப்பால் திணறினார்கள். அனைத்து வாதங்களையும் எடுத்து வைத்தோம். அனைத்தும் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பதிவு செய்யப்பட்டிருக்கிற காரணத்தால் அதை பற்றி நாங்கள் இப்ப சொல்ல விரும்பவில்லை. தீர்ப்புக்கு பிறகு சொல்லுகிறோம்.
குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க. நீங்க இதுக்கெல்லாம் என்ன பதில் நீங்க சொன்னீங்க?
எல்லாவற்றுக்கும் உரிய பதிலை நாங்கள் கொடுத்திருக்கிறோம்.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
எங்கள் தரப்பில் எடுத்து வைத்த வாதங்களுக்கு அரசு தரப்பால் திணறினார்கள்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அனைத்து வாதங்களையும் எடுத்து வைத்தோம். அனைத்தும் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
எந்த பயனும் இல்லை.
பதிவு செய்யப்பட்டிருக்கிற காரணத்தால் அதை பற்றி நாங்கள் இப்ப சொல்ல விரும்பவில்லை.
அடிக்க மாட்டேன் சொல்லு.
தீர்ப்புக்கு பிறகு சொல்லுகிறோம்.
இனிமே இந்த பக்கம் உன்னை பார்த்தேன்.
Thanks a lot.
எங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, அவர் அரசியல்ல ஜெயிச்சா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான்.
உங்க தலைவர் பத்தி எங்களுக்கு தெரியாதா? போன போராட்டத்தப்ப என்ன ஆச்சு? தொண்டன் எல்லாம் லத்தி சார்ஜ்ல மாட்டி விட்டு தலைவர் போட்டாரு குழு குழு ஊட்டி.
அப்புறம் எப்பயும் வந்து எல்லா எலெக்ஷன்லயும் ஒண்ணு உதயசூரியன் ரெட்டல தான் ஜெயிக்குது. ஒரு வருஷம் மக்கள் இவரை ஜெயிக்க வச்சு பார்க்கலாம், என்ன மாற்றம் தெரியுதுன்னு தெரியும்ல.
இந்த காசை ஜனங்களுக்கு என்னங்க செய்யும்?
ஒண்ணும் செய்யாது, தந்தா மட்டும் வாங்கும்.
எங்க விஜய்க்கு ஒரு நாள் ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ரெண்டு லாலிபப்பு, இங்க ஒரு நீ சும்பிக்க, இங்க ஒரு நீ சும்பிக்கணும். இப்படி
கண்டிப்பா அதெல்லாம் அதெல்லாம் நாங்க இருக்கோம், அவருக்கு பின்னால அவருக்கு நாங்க நிக்கிறோம்.
எங்க ஓட்ட எங்க ஓட்டு எல்லாத்துக்கும் அவருக்கு தான்.
எங்க ஓட்டு அவருக்கு தான்.
ஆடுங்க ராஜா ஆடுங்க. உங்களையெல்லாம் எலெக்ஷன்ல அரசியல் ரீதியாக தான் நாங்கள் வீழ்த்துவோம். உங்களையெல்லாம் வீழ்த்தி உங்களை வீட்டுக்குள்ளேயே உட்கார வைப்போம்.
தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கடந்த ஏழு நாட்களாக தலைமறைவாக இருக்கிறார். அது குறித்த நன்மை செய்தியை பார்த்து வருகிறோம்.
குற்றச்சாட்டுகளின் கீழ் தேடப்பட்டு வரும் பயங்கரவாதி ராஜ்பரத் நகரத்துக்குள்ளேயே நடமாடி வருவதாக ரகசிய தகவல் கிடைத்துள்ளதால் போலீசார் உஷார்படுத்தப்பட்டுள்ளனர்.
இந்த சனிக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த நிலையில்
அரசியல் பேர்ல இவங்க பண்ற அக்கிரமம், செய்யற அட்டூழியம் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? ஊரே நாரி போகுது.
நாக்கடக்கி பேசு, எங்க தலைவர் அப்படி இல்ல.
ஏய், எல்லா தலைவனும் இப்படி தாண்டா சொல்லிக்கிறேன்.
புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமார் ஆகியோரின் முன்ஜாமீன் தள்ளுபடி செய்யப்பட்டு
ஓ my God, இந்த நாட்டு நன்மைக்காக அமெரிக்காவில் போய் கம்ப்யூட்டர் கத்துட்டு வந்தேன். ஒரு சொறி புடிச்ச சென பண்ணி ஒண்ணுமே செய்யாத என்ன பல குற்றங்கள் செஞ்ச மாதிரி மாட்டி விட்டான்.
மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்து பிறப்பித்திருந்த நிலையில் ஏழு நாட்களாக போலீசுக்கு போக்கு காட்டி வருகிறார் புஸ்ஸி ஆனந்த். ஏழு நாட்களாக அவர் தலைமறைவாக இருக்கிறார்.
போலீஸ் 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 ஆம்புலன்ஸ் அது.
இப்ப எனக்கு எல்லா சவுண்டும் ஒரே மாதிரி தான்டா கேக்குது.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
தலைவனோட மாநாடு, கொப்ப மவனே எல்லாம் வழிய விடு, தலைவன் ஆண்டவே.
அவனை
வழிய விடு, இல்லைன்னா எவனை வழியில நின்னாலும் நாங்க மிதிச்சிட்டு போயிடுவோம். ஏன்னா அந்த லெவல்ல இருக்கோம். தலைவன் கம்பேக்கு. வேற மாதிரி நடக்க போகுது சம்பவங்கள்.
உங்களை மாதிரி இளவட்டங்களை ஒழிச்சாதான் அந்த மாதிரி கிழவனுங்களை ஒழிக்க முடியும். வெட்டி பயிலுவோம்.
எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்? பெரியப்பா, ஊருக்குள்ள பெரிய மனுஷன்னா மூக்கு கீழே காக்கா பறக்கிறது மாதிரி மீச மட்டும் வச்சுக்க கூடாது. இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரள்வாங்க.
அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே. டேய், டிவிக்கு வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா, அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்லுங்க.
என்ன பார்த்தா அவனுக்கு என்ன எரிச்சலா இருக்காடா?
ஆமாங்கய்யா.
ரொம்ப முடியலையோ?
ஆமாங்கய்யா.
ரொம்ப கோவம் வருதோடா?
ஆமாங்க, நிறைய வருதுங்க.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
தளபதினா காப்பு, தமிழக வெற்றி கழகம் தான் இன்னைக்கு டாப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிர்கட்சி வைப்பாங்க மக்கள் ஆப்பு. சீன் போட்ட கட்சி கிடைக்க போது கேப்பு, முறியதா மாப்பு, தளபதி தான் என்னைக்குமே டாப்பு.
ஆண்டனி அறிவு கெட்ட கட்ட, ஆலமரத்து பட்ட, வெக்கங்கெட்ட கட்ட, வேப்ப மரத்து பட்ட.
சிரிக்கடா டேய், சிரிக்கடா.
நீயும் நானும் ஒண்ணு, தளபதி பிறந்த மண்ணு, எதிர்கட்சிக்காரங்க வைப்பாங்க நம்ம மேல கண்ணு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகம் தான் விண்ணு. வாழ்க்கை ஒரு வட்டம், தளபதி சொன்ன கட்டம்.
முடியலடா, சலிப்பா இருக்குது நண்பா.
தமிழக வெற்றி கழகத்தின் திட்டம், எதிர்கட்சி எதிர்கட்சி தோப்பது எங்கள் திட்டம்.
டேய் சும்மாறா.
தமிழக வெற்றி தளபதி ஜெயிக்கிறதா உச்ச கட்டம்.
டேய் சும்மாறா.
எதிர்கட்சி ஆயிடுவாங்க மட்டம், புரியுதா எங்க கட்டம்?
டேய் சும்மாறா.
தளபதி வந்தா தானா சேரும் கூட்டம், அவர் நடந்தா தேரோட்டம், தெருவெல்லாம் கூடும் மக்கள் கூட்டம்.
டேய் சும்மாறா சும்மாறா.
உயர்ந்த இடத்தில் ஆள் இல்லை, எங்களை உயர்த்தும் உயர்த்தும் ஆள் இல்லை. நிரந்தரமில்லாத எங்க வேலை, இதுதான் எங்களுடைய அவல நிலை. கவலை வேண்டாம், தவெக உயரம்.
முட்டா பயில சார் அவங்க எல்லாம், அறிவு கெட்ட பயில சார்.
என்னடா கடன் வாங்கி காமெடி பண்றீங்க?
தளபதிக்கு வாக்களிங்கள், தமிழ்நாடை உயர்த்துங்கள், உங்கள் நிலை மாற்றுங்கள். எனக்கு அதற்கு உங்களுக்கு எனக்கு வணக்கங்கள்.
மூடிட்டு போறிய, மிக்க மகிழ்ச்சி.
நீயும் நானும் ஒண்ணு, தளபதி பிறந்த மண்ணு.
பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன
விட பரிசுத்தமான தும்பை பூவை போல தூய்மையான உள்ளம் படைத்த.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
தமிழக மக்களுக்காக உழைக்கின்ற, உழைத்துக் கொண்டிருக்கின்ற.
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க?
அருமை அருமை தலைவர், அருமை
அடுத்த வார்த்தை மறந்து போச்சே.
சிங்க தளபதி சிம்மாசனம் போல் சிம்மாசனம் போல் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் அமர்கின்ற காலம் வெகு தூரத்தில் இல்லை.
அப்பாடா சொல்லி முடிச்சாச்சு.
எக்ஸ்பெக்ட் பண்றீங்க என்ன விஷயங்கள்? என்ன
அவர் அவர் இருக்காருங்க, அவருக்கு மேல என்னங்க வேணும்?
இந்த மாதிரி புள்ளைய பார்த்தது உன்ற தப்பு.
அவருக்கு மேல எதுவுமே வேண்டாம், அவர் தான் எல்லாமே. அவர் தான், அவர் இருந்தாதான் தளபதி தான் எல்லாமே எங்களுக்கெல்லாம்.
நீ இப்படியே இங்க நின்னு சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்கன்னா அதுவே எனக்கு போதும் மேடம். டேய் மச்சான், புன்னகை அரசிடா.
இருந்தாலே போதும். அவர் தூரமா நின்னு எனக்கு தரிசனம் கொடுத்தாலே போதுங்க. நான் அப்படியே ஒரு பத்து வருஷம் கூட நான் நினைச்சிட்டே இருந்துருவேன்.
ஹலோ, அது என்னமோ என்னை பத்தி பர்சனலா பேசுங்க, அதை போய் கேட்டுறீங்க.
போதும், அதுவே போதும்.
வருஷமா ஒரு ஆக்டரா நீங்க அவர் செலிப்ரேட் பண்ணிருப்பீங்க, ரிசீவ் பண்ணிருப்பீங்க.
ஆக்டரா இருக்கும் போதுமே நாங்க ஆக்டராவே பார்க்கலையே, தலைக்கு மேல வச்சு தானே கொண்டாடிட்டு இருந்தோம்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க. நன்றிங்க.
அவர் எப்ப நாங்க ஆக்டரா பார்த்தோம்? யாரு சொன்ன அவர் ஆக்டரா பார்த்தோம்? நாங்க ஆக்டரா எல்லாம் பார்க்கவே கிடையாது. அவர் எங்களுக்கு எப்பயுமே தளபதி தான்.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
என்ன பொறுத்த வரைக்கும் மூணே வார்த்தை தான், டி வி கே ஓவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சீல்டு.
கனவுல கூட நடக்க முடியாத விஷயத்த எவ்வளவு கான்பிடண்டா சொல்றான் பாரு.
தமிழ் பெண், என்னோட தமிழ் ரத்தம் கொதிக்குதுங்க. இன்னைக்கு தமிழ்நாடோட நிலைமை என்ன? மத்த ஸ்டேட் எல்லாம் பாருங்க, கேரளா எங்க போகுது, கர்நாடகா எங்க கர்நாடகா எங்க போகுது, ஆந்திரா எங்க போகுது, தமிழ்நாடு எங்க இருக்கு? அதோட எக்கனாமிக் டெவலப்மெண்ட் பாருங்க, தமிழ்நாடோட கம்பேர் பண்ண.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
Scholarships, midday meals, free cycles, books and school bags, इन सब की वजह से तमिलनाडु का ग्रेजुएट एनरोलमेंट रेट उनचास परसेंट हो गया, जबकि इंडिया का उनतीस percent.
Tamil Nadu has achieved the highest real economic growth rate in India.
ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு வளர்ச்சியுடன் புதிய உச்சத்தை எட்டியுள்ளது.
Because industrial culture here is outstanding.
अकेले तमिलनाडु में पूरी इंडिया को तैंतालीस परसेंट women दी है मैन्युफैक्चरिंग वर्कफोर्स में।
தமிழ்நாட்டுடைய டாக்டர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தீங்கன்னா சிங்கப்பூரை விட, மலேசியாவை விட, யூகேவை விட, யூஎஸ்ஐ விட, ஜெர்மனியை விட.
இதுக்கு முன்னாடி எத்தனை தலைவர்கள் இருந்திருக்காங்க? கட்சின்னு ஒண்ணு வச்சுக்கீங்களே, அந்த கொடிக்கு என்ன அர்த்தம்? இங்க வர்றா, புரியுதா இல்லையா? சொல்லு, அந்த இயக்கத்தோட கொள்கை என்ன?
கொள்கை இல்லாம நாங்க இருக்க போறோம்.
அதான் என்ன சொல்லு, நான் இங்கே உட்கார்ந்து வேணா கேட்டு போறேன். என்ன கொள்கை சொல்லு, கொள்கை என்ன சொல்லுப்பா.
ஒரு லெவலுக்கு மேல காசு சேர்த்து என்ன செய்ய போறோம்?
ஒரு அளவுக்கு மேல காசை வச்சு நீ என்னையா பண்றது? மக்களுக்கெல்லாம் கொடுக்க கூடாது, என்ன பண்றதுன்னு தெரியாது. கேபிஒய் பாலா ஒரு சின்ன நடிகர், அவரு சம்பாதிச்சு அதுல கொஞ்சம் நஞ்ச காசு எடுத்து அவரால் முடிஞ்ச உதவி பண்றாரு, மக்களுக்கு நல்லது பண்றாரு. ஒரு அளவுக்கு மேல காசு இருந்து என்ன பண்றதுன்னு தெரியல ஒரு மனுஷனுக்கு. கொடுமைப்பா.
நடிகர் சூர்யா அகரம் ஃபவுண்டேஷன் ஒன்று ஆரம்பிச்சு ஏழை மாணவர்களை படிக்க வைக்கிறார். அளவுக்கு மேல காசை வச்சுக்கின்னு என்ன பண்றதுன்னு இவருக்கு தெரியல. அதனால தான் அரசியலுக்கு வந்திருக்காரு. ஏன்னா மக்களுக்கு நல்லது பண்றது. இவங்க பண்றதுலாம் நல்லது இல்லை. அரசியலுக்கு வந்து சிஎம் ஆகிறது தான் நல்லது. ஏன்னா அப்பதானே நல்லது பண்ண முடியும். ஏன்னா காசு அதிகமாச்சுன்னா என்ன பண்றதுன்னு மக்களுக்கு தெரிய மாட்டேங்குதுப்பா. ஏன் அரசியலுக்கு வந்து நல்லது பண்ணக்கூடாதா? நியாயமான கேள்வி. நல்லது பண்ணணும்னு அரசியலுக்கு வர்றவங்க இந்த சட்டம் சரியில்லை, இதெல்லாம் மக்களுக்கு எதிராக இருக்கு, அதை உடைக்கிறதுக்கு நான் ஒரு நடிகனா இல்லை என்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு எதுவும் பண்ண முடியல, அதுக்கு அதிகாரம் தேவை அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்குற மனுஷன் அரசியலுக்கு வந்து நல்லது பண்ணுவார் நம்பலாம். இவர் அப்படி ஒன்றும் சொல்லியே.
இன்றைக்கு நம்முடைய தலைவர் செல்லுகின்ற இடமெல்லாம் மிகப்பெரிய எழுச்சி.
எங்கெல்லாம் போறாரு?
ஆடு மாடுகள் கூட ஒத்த மரத்தை கூட உதைக்கல, சும்மா ஜம்முன்னு மாநாட்டை முடித்து அணிவகுத்து சென்றது. ஆனா இந்த தற்குறி அணில்கள் எப்படே முடியலடா சாமி.
என் உயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும்.
உட்கார போறாரு. எம்ஜிஆர் எப்படி பத்துக்குனே ஜெயிச்சாரோ, எங்கால் வீட்டுல டீ சாப்பிட்டு அழகா ஜெயிப்பாரு.
ஆனா முப்பத்தொன்பது ஓட்டை வாங்கிட்டு பெட்டியே தூக்கிட்டு போயிருவாங்க, பெட்டியே தூக்கிட்டு போயிருவாங்க. ராத்திரி பூரா தூங்க விடாம அடிச்சு டார்ச்சர் பண்ணுங்க பாரு. அது மட்டும் என்னால தாங்க முடியலடா. அது கூட பரவாயில்லடா, விடுறா. முப்பத்தொன்பது ஓட்டை வாங்கிட்டு எங்களுக்கு ஓட்டு போட்டு வெற்றி பெற வைத்த மக்களுக்கு நன்றி போஸ்ட் அடிச்சு அதை ரிசல்ட்டுக்கு முன்னாடியே ஓட்ட வச்சுக்க பாரு.
தவெக கழக மாநாடு யாரும் வர வேண்டாம்.
ருக்கோ ஜரா சபர் கரோ.
தவெக கழக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் என் அன்பான வணக்கம். வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி நமது கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடக்க இருக்கிறது. தெரியும்ல? பொதுவாக ஒரு கட்சி மாநாடு நடந்தனா அந்த கட்சி தலைவர் என்ன சொல்லுவாரு? தொண்டர்கள், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க. இல்லைன்னா காசு கொடுத்து கூட்டத்தை சேர்க்க சொல்லுவாங்க. ஆனா நம்மளுடைய பாச தளபதி நம்ம டிவிகே தலைவர் அப்படி சொல்லவே இல்லை. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? மாநாட்டிற்கு பள்ளி மாணவர்கள், கர்ப்பிணிகள், கை குழந்தையோட உள்ள தாய்மார்கள், முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் யாரும் வர வேண்டாம், வீட்டுல டிவியில லைவா பாருங்கன்னு நம்ம தளபதி சொல்லிட்டாரு. இல்லை தெரிய வேண்டாமா யார் மக்களுக்கான தலைவர்னு? இப்படி ஒரு கட்சி தலைவரை எங்கேயாச்சும் பார்க்க முடியுமா? ஏதாச்சும் ஒரு கட்சி தலைவர் இப்படி சொல்லியிருக்காங்களா? அது மட்டும் இல்ல, மாநாட்டுக்கும் வரும் அனைவருக்கும் குடிநீர் வசதி, மருத்துவ முகாம், கழிவறை வசதி போன்ற அனைத்து அடிப்படை வசதிகளையும் ஏற்பாடு செய்து வைத்து உள்ளார். நம் கலர்கள் தோழர்கள் முடிந்தவரை இருசக்கர வாகனங்களை தருவதை தவிர்க்கவும் அவர் அறிவுறுத்தி இருக்கிறார். நம்ம ஃபர்ஸ்ட் நடத்தின மாநாடு பார்த்தே எல்லாம் ஸ்டொமக் பர்னிங் ஆயிட்டாங்க. அதனால தான் ஏதேதோ காரணம் சொல்லி டேட்டை மாற்றி மாற்றி கொடுத்து டுவெண்ட்டி ஃபஸ்ட் மாற்றிட்டாங்க. It's okay. எப்போ டேட்டு மாற்றினாலும் தளபதி மாநாடுக்கு சேர்ற கூட்டத்தை யாராலும் கலக்க முடியாது. ஏன்னா இது காசுக்காக வர கூட்டம் இல்லை, நம்ம தளபதிக்காக கூடுற பாச கூட்டம். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்காம பார்த்துக்கோங்க. எல்லாரும் சேஃபா போயிட்டு சேஃபா வாங்க. பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும். நன்றி, வணக்கம்.